நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
மக்கள் அந்த நகர மாவட்டத்தை சுத்தி இருக்கிற இங்க வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், காவல்துறை நண்பர்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற இங்க மீடியாக்கள், அங்க இருக்கிற ஊடக நண்பர்களுக்கு தெரியும், அரசு அலுவலர்கள் பெரும்பாலும் விவசாயத்தை சார்ந்தவர்கள், உங்களுக்கு தெரியும். ஆனா இது போன்ற ஏழை எளிய மக்கள் வாழுகிற பகுதியை நீங்க நகராட்சியோட இணைச்சுனா இந்த வரியை நாளைக்கு நாங்க வரியை கூட கட்ட முடியாது என்று ரோட்டுக்கு வந்து போராட வேண்டிய சூழல் தானே இருக்கும். நீங்க அறிவிச்சிட்டு போயிடுவீங்க. நாளைக்கு தண்ணி வரி எங்க இருந்து கட்டுவாங்க? வீட்டு வரி எங்க இருந்து கட்டுவாங்க? ஆய்வுக்கு உட்படுத்தி விட்டு அதற்கு பிறகு நீங்க அலுவலங்கள், மக்களிடம் கருத்தை கேளுங்கள். கருத்து கேட்டுவிட்டு திரும்ப மீண்டும் நீங்கள் அந்த கருத்து கேட்டு கூட்டம் 120 நாளுக்குள் நடத்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஒவ்வொரு பகுதியும் ஆய்வு செய்யுங்கள். ஆய்வு செய்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் நகராட்சி இணைப்பை அறிவிப்பதை நீங்கள் முடிவெடுங்கள் என்றுதான் மீண்டும் மீண்டும் நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த வங்கியில் கடன் வாங்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக நகராட்சியை நீங்க அறிவிக்கிறீங்க. நாங்க நகராட்சி நகர வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் இல்லை. நீங்க நகர வளர்ச்சியை நம்பி இருக்கும் மக்களை நீங்க நகராட்சியோடு இணைத்தால் எங்க இருந்து சாலை கட்டமைப்பு, தண்ணீர், மின்சார வசதி மற்ற அனைத்து கட்டமைப்புகளையும் குறைந்து அங்கே வலியுறுத்துகிறது. அனைத்து கட்சிகளும் சேர்ந்து 4 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்று ஒரு பக்கம் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். 52 நாள் தான் வேலை நடந்திருக்கு. ஏன்னா அந்த நிதி பற்றாக்குறையினால இன்னைக்கு 100 நாள் வேலை வாய்ப்புடைய சராசரி நாட்கள் மிகவும் 52 நாளாக சராசரியாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இருக்காது. அப்ப இப்படி ஒரு சூழலை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நீங்க ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைத்தால் 100 நாள் வேலை முற்றிலும் பாதிக்கப்படும், முற்றிலும் ஒடிஞ்சு போகும். கூரை பிரதம மந்திரி வீடு இது போன்ற வீடுகளும் இந்த நகராட்சியின் மூலம் ரத்தாகும். அப்ப வரிகள் பன்மடங்கு உயரும். ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு நிரந்தர வருமானம் இல்லாமல் அத்தக்குடி தினந்தோறும் அன்றாடம் கூலி வேலை பார்த்து பிழைக்க எப்படி கட்ட முடியும்? கட்டக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு எங்க வருமானம் இருக்குது? இங்க என்ன வேற உற்பத்தி இருக்கு? என்ன தொழில் சார்ந்தவங்க இருக்கிறாங்க? அன்றாட வேலைகளை தினந்தோறும் கட்டட வேலையும் ஏதாவது வயல் வேலைகளையும் மாத வருமானத்திற்கு வழி இல்லாம ஏழை எளிய மக்கள் வாழும் பகுதியை எந்த ஆய்வுக்கும் உட்படுத்தாமல், கருத்து கேட்காமல், மக்களிடம் தெரியப்படுத்தாமல் அரசுக்கு கருப்பு துணி அணிந்து கண்ணை மூடிக்கொண்டு எங்களுடைய எதிர்ப்பினை தெரிவிக்கிறோம். இந்த எதிர்ப்பு என்பது அரசு எங்களுடைய ஊராட்சியை கைவிட வேண்டும். ஏழை எளிய மக்கள் வாழுகிற ஊராட்சியை செய்து நீங்கள் இந்த நகராட்சி அறிவிப்பை அறிவிங்கள், இல்லை என்றால் நீங்கள் ரத்து செய்யுங்கள். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள
திரும்ப பெறு, திரும்ப பெறு. கீழ கவதக்குடி ஊராட்சியை நகராட்சியோடு இணைப்பதை திரும்ப பெறு, திரும்ப பெறு. 100.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.